நீ எனக்கு பலியா வந்துட்டு வச்சுக்கா, உன்னை ஒரு வெட்ட வெட்டணும்.
வெட்டி
உன்னையே உடலை காக்கைக்கும் கழுகுக்கும் விருந்துக்கும் பருந்துக்கும் இரையா விடணும்.
பட்சி கூட்ட காக்கை கழுகு பருந்து அதுக்கு
மொத்தம் கொத்தி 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 சாப்பிடணும்.
உன்னை குத்தி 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 துண்ணுமா பாரு.
அதான் என் எண்ணம்டா.
என் உடலை விருந்தா போட போற.
ஆமா, அது எப்ப தெரியுமா?
அப்ப
நாளைய தினம் அமாவாசை 9 நாழிகை அன்று இரவு காளிகாதேவி முன்னால உன்னை வெட்டணும்.
அப்படி சிகையை பிடித்து இழுத்து வந்து ராஜ்யசபையிலே துயில் உறிந்தீர் அல்லவா?
இப்ப உனக்கு கோவம் வந்த பெரிய தாயார இப்படி செஞ்சுன, நான் கீழே விழுந்தனா சிரிச்சாரு அப்புறம் தெரியல உனக்கு.
ஏன்டா கண்ணாட்டி, ஏன்டா விழுந்த கண்ணாட்டி, ஏன்டா வீழ்ந்த, ஏன்டா வீழ்ந்த?
ஏய் இப்ப போட்டு போட்டு
விழுந்தா சிரிச்சான், இது என்ன தப்பு?
ஏய், ஒரு கண்ணு தெரியாம கீழே விட்டா என்ன பண்ணும்? தூக்கி ஒண்ணுமா இல்லையா?
டேய் டேய் காரி முடிஞ்சவனே, டேய் காரி முடிஞ்சவனே, உங்க அப்பனுக்கு தான் கண்ணு தெரியாது, உனக்கு கூட கண் தெரியாது.
அதை போல நினைக்கணும். அதான் யாரு வாதினா போச்சுப்பா என்ன கூட யாரு அந்த கண்ணை இடையும் கேட்டேன்னு சொல்றியா?
அப்படி
ஐயோ ஐயோ ஐயோ, கால் மாலியே அடிடா.
பகவான் வந்து நாடு கேட்டாரு, கொடுத்தியா?
ஏய், நயா நியாயமாகுது. கொடுக்கல.
பகவான் வந்து நாடு கேட்டாரு, அப்ப கொடுத்தியா?
ஏன் கொடுக்கணும்?
யாருக்கு கொடுக்கணும்?
யார் கொடுக்கணும்ன்றா?
எங்க அப்பன் சொத்து, எங்க அப்பன் சொத்துடா.
கொடுக்க முடியாது. அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
அப்ப இவன் என்ன கேட்டான்? நாடு கொடுக்க மாட்டேன், யுத்தத்துக்கு வருவதாக கை தட்டினியா?
இப்போ நானா நானா டேய் நானா கேட்டேன். டேய் கை தட்டணும்னு யாருன்னா சொல்ல சொல்லுவாங்க?
கை தட்டிய ஏன் என்ன கூப்பிட வந்த?
ஏன்னா உன்னால எனக்கு ஜெயம் வந்தாலும் நான் வந்துக்கிறேன்.
உன் கை மேல என் கையை போட மாட்டேன்னு சொன்னியா?
அடே இது எப்படி தெரியும் உனக்கு?
இங்க வாடா, உன் கை எது?
டேய் இப்ப ஏன் கையடா?
பகவான் கையில உன் கையை போட மாட்டேன் அப்படின்னு சொன்னியா?
ஏய் ஆமாண்டா.
என்ன இருக்குது உன் கையில?
இதோ பாரு தனராகடா. ஐயோ ஐயோ, ஏண்டா என் சாதாரண காரமாடா? டேய்
வாங்கி தோன்ற கரம், மோசக்கார கரண்டா பாவி.
சரி டேய், நான் தான் சொல்ல போறேனே தெரியல, இப்படி சொல்லி காட்டுடா.
கண்ணா, உன் கரம் மீது என் கரம் போட மாட்டேன். வேண்டுமானால் அமரும் சிம்மாசனத்திலே நான் சாரு ஸ்தம்பம் இருக்குது, அந்த ஸ்தம்பத்துங்க உன் கையை விடு.
ம் ம்
கரத்திற்கு வாலாயுத தட்டுறன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா, என்ன சரி, எப்படியோ ஒன்று தெரிஞ்சு யாராலே தெரியல.
எனக்கு தெரியாதா? அட கர்த்தான தூணு கேட்க கர தொண்டு தூணு வெட்டி.
இப்போ சண்டை உண்மைதானா? நான் உட்கார சிம்மாசனத்திலே கலந்து விடுன்னு சொன்னேன். அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
இந்த பாதகம் செய்யறது நீ, ஆனா ஜாதகம் பார்த்து வந்துக்கிற உனக்கு புத்திக்கிறடா.
ஏய் இப்ப
போடா வக்காலா.
டேய் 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 சாக போறேன் என்ன கேட்டாலும் எனக்கு நான் வாழ போறேன் நான். ஏய் இதெல்லாம் நான் யார் சொல்லி வந்தேன் தெரியுமா முதல்ல உனக்கு?
அன்னைக்கு அவ்வளோ செய்திய அந்த பகை எனக்கு இல்லையா? உலகத்துல கூறுவாங்க.
என்னண்ணா
இங்க பாரு,
மகாராஜா,
பசு பகை, கன்று உறவு, அது என்ன பழக்கம்?
பசு பகை, கன்று உறவு, என்னங்க?
4 பேர் அண்ணன் இருப்பாங்க, பங்கு மகள் சண்டை வந்துடும்.
ஆமா.
வந்துடும்.
குழந்தை அதுக்கு என்ன தெரியும்?
அதுக்குதான் தெரியும், குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
தாய் தகப்பன் பெரியப்பா வீட்டுக்கு போகாது, சித்தப்பா வீட்டுக்கு போகாத, மாமா வீட்டுக்கு போகாத அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, பெரியப்பா வீட்டுக்கு போவாத, சித்தப்பா வீட்டுக்கு போவாத, ஆமா பகையா இருக்குது அங்க போவாதப்பா சொல்லுவாங்க.
என்னதான் சொன்னாலும் அந்த குழந்தை போகதான் செய்யும்.
ஆமா, போகாத இருக்காதுங்க. பாசமானதுகளுக்கும் போவோங்க. நம்ம மாமா வீடு, நம்ம பெரியப்பா வீடு, நம்ம சித்தப்பா வீடு, நம்ம போனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை போவோம்.
இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம என்னதான் சண்டை சச்சிருந்தாலும் அதை மறந்துடுவாங்க.
ஆமா.
நம்ம குழந்தையாச்சேன்னு மன்னிப்பது ஒரு மனித தன்மை.
ஆமா.
அதை போல் நான் ஒரு குழந்தை தானே இவனுக்கு, நானும் ஒரு பிள்ளை தானே, என்னை பலி கொடுக்கலாமா?
ஆமா, பிள்ளை தானே கருதி எங்க எங்க கூப்பிடுறாரு பாருங்க.
அதான் பசு பகை கன்று உறவான்.
பகை உறவு.
அப்போ உறவாட வந்துட்டாடா கம்மியாச்சு.
குரு பெரியவங்களா சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமா உங்க சொந்தக்காரனே வந்து சொல்லிக்கிறாங்கப்பா. போறவரு
என் உறவா? யார் அவரு?
தெரியாதா?
யார் சொல்ல அனுப்பிச்சது?
கால
யார் என்ன சொன்னாலும் சரி, மரியாதையா சொல்றேன், உயிர் மீதி இருந்தா ஓடிவிடு, இல்ல
பாரு, நான் உனக்கு சொல்றேன் பாரு, எட்டி என் தலைமையில கூட உதைப்பான். என் குழந்தை தானே. ஏண்டா கோழி மிதிச்சு
குஞ்சு சாவாதீங்க.
அதை போல கதையா நான் உன்னை என்னாலும் சொல்லிக்கிட்டேன்.
புள்ள தானே
என்ன எட்டி என் தலைமையில கூட உதைப்பான்.
மதி, ஆனா வந்துருங்க நீங்க.
எனக்கு பலி வரணும்.
உன்னை என்ன பண்ணுவேன்? நாடு.